உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் திருமலை. நான் வந்து இது வரைக்கும் ஒரு ரெண்டு காணொளி போட்டிருக்கேன். ஒரு காணொளி நாம் இப்போ சும்மா இருந்தால் என்ன செய்யலாம் அப்படிங்கிறது. ரெண்டாவது காணொளி வந்து ஒரு ஐநூறு ரூபாய் முதலீட்டில் நம்மளால் எந்தெந்த தொழிலெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிறது. இந்த ரெண்டு காணொளியும் தயவு செய்து முழுசாக பாருங்கள். அடுத்த காணொளி நாளைக்கு வெள்ளிக்கிழமை, வெள்ளி இனிமேல் வந்து வாரத்துக்கு ஒன்று தான் போடுற மாதிரி ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். வெள்ளி சனியில் உங்களுக்கு முழுசாக வந்து ஒரு தெளிவாக எடுத்து உங்களுக்கு வந்து திங்கட்கிழமை மறுபடியும் மதியம் அதே பன்னெண்டு மணிக்கு உங்களுக்கு வந்து அந்த காணொளி வெளியே வரும். இது யார் யாருக்குன்னா அதுலேயே நிறைய பேர் போட்டிருந்தீங்க. இல்லத்தரசிகள், படிச்சுட்டு வீட்டில் வேலை இல்லாமல் இருக்கிறவங்க, இல்லை படிக்கலை ஆனால் என்னால் உழைச்சி முன்னேற முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமான ஒரு காணொலியாக அது இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நாம் வந்து நம்ம வாழ்க்கைக்கான மாற்றத்தை ஒரு சின்ன முதலீட்டிலேருந்து துவங்க போகிறோம். அது என்னென்னா ஒரு ஐநூறுரூவா முதலீடு. இன்றைக்கி ஐநூறுரூவாங்கிறது நம்ம காய்கறி வாங்கக்கூடிய காசு. அந்த ஐநூறுரூவாயை வச்சு நம்மளால் ஒரு பிஸ்னஸ் தொடங்க முடியுமா? ஒரு சகோதரி கூட போட்டிருந்தாங்க, நான் வந்து ஆரி ஒர்க் பண்ணுறேன், என்னோடய ஆரம்ப முதலீடு வந்து அறநூறு ரூபாய்னு. இன்னும் கொட்டி கிடக்கு. நமக்கு வந்து ஒரு நூற்றுக்கணக்கான வேலைகள் ஐநூறுரூவாயில் செய்யக்கூடிய வேலைகள் இருக்குது. அது எல்லாமே சின்ன சின்ன தொழில். அதை நம்ம துவங்கி செய்ய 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 அதை வந்து ஒரு மிகப்பெரிய தொழிலாக மாற்ற முடியும். எல்லா தொழிலுக்கும் அடிப்படை வந்து சிறுசாக வந்து துவங்கிறது தான். மொதல் படியில் கால் எடுத்து வச்சாதான் நம்ம வந்து ரெண்டாவது படிக்கு ஏற முடியுமே ஒழிய, நான் எடுத்ததும் வந்து அஞ்சாவது படியில் காலை வைக்கிறேன் அப்படிங்கிறது முடியாது. அப்போ வந்து நம்ம வந்து ஒவ்வொரு படியாக எப்படி ஏறுறோமோ அந்த மாதிரி இந்த தொழிலில் நம்ம ஒவ்வொரு படியாக ஒவ்வொரு படியாக ஏறி இன்றைக்கி யார் ஐநூறுரூவா முதலீட்டில் துவங்குனீங்களோ அவங்களே ஒரு மூன்று மாதங்களுக்கு பிறகு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் முதலீட்டில் ஒரு சின்ன கடை மாதிரி நீங்களே வந்து ஒரு முதலாளியாக உட்காரக்கூடிய அளவில் ஒரு கடையை வந்து உருவாக்க முடியும். அதுக்கு முதல்ல நீங்கள் உங்களை நம்பணும். என்னால் முடியும் அப்படிங்கிறது வந்து தன்னம்பிக்கை. என்னால் மட்டும்தான் முடியுன்றது தான் தலகணம். நமக்கு தலகணம் தேவையில்லை, தன்னம்பிக்கை இருந்தால் போதும், நம்ம எதையும் சாதிக்க முடியும். இந்த காணொலியை தெளிவாக பாருங்கள். சும்மா தள்ளி விட்டு தள்ளி விட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் ஒன்றும் செய்தி இல்லை அப்படின்னு விடாதீங்க. இன்னொன்று என்னென்னா, உங்களுக்கு யாருக்காவது நான் இனிமே போடக்கூடிய அந்த காணொலிகள்லேருந்து என்ன மாதிரியான சந்தேகங்கள் வந்தாலும் நீங்கள் வந்து உங்களோட சந்தேகங்களை எனக்கு வந்து அதுலேயே நீங்கள் வந்து பின்னூட்டம், அதாவது கமெண்ட்ஸாக நீங்கள் கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து எனக்கு வந்து நான் வர வர காலத்தில் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அந்த வாட்ஸ்அப்பில் உங்களோட சந்தேகங்களை நீங்கள் வந்து அதில் எழுப்பலாம். உங்கள் எல்லாருக்குமான அந்த தகவல்களை உங்களோட காணொளி, நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளோட ஒரு விளக்கமாக வந்து நான் ஒரு காணொளி கொடுக்குவேன். அதுவும் உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நானும் வந்து எடுத்த உடனே ஒரு தொழிலில் வந்து நாங்கள் வந்து முன்னேறி இல்லை. நானும் ஒரு அஞ்சாறு தொழில்கள் வந்து செஞ்சு அதில் மிகப்பெரிய நட்டங்களை அனுபவிச்சிருக்கேன். சிலதெல்லாம் நம்பி நட்டங்களை அனுபவிச்சிருக்கேன். அதனால் நான் இப்போ உங்களுக்கு சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் பார்த்திங்கன்னா, நீங்கள் யாரையும் நம்பி பத்து பைசா கூட கொடுக்க வேண்டியதில்லை. உங்கள் கையில் இருக்கக்கூடிய காசை நீங்களே முதலீடாக வச்சு நீங்களே உழைச்சி நீங்கள் வந்து அதிலேருந்து சம்பாதிக்க முடியும். அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப தெளிவாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து காலையில் எழுந்திரிச்சேன், இன்றைக்கி மொதல் நாள் ஐநூறுரூவா முதலீட்டில் துவங்கினேன். இன்றைக்கி மாலை எனக்கு என்ன வருமானம் அதிகமாக லாபம் என்ன வந்திருக்கு, அந்த லாபம் போக மறுபடியும் நாளைக்கு நான் வந்து அதை முதலீடாக செய்யும்போது எனக்கு லாபம் வரும். இல்லை இதையும் சேர்த்து நான் கூடுதலான முதலீடை வச்சா எனக்கு என்ன லாபம் வரும்ன்றது உங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ளார ஒரு தெளிவு கிடைச்சிரும். உங்களுக்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தொழிலில் நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஜீனியஸாக இருப்பீங்க. ஏதாவது செய்யணும், நாம் இந்த ஒரு தொழிலை எடுத்து செய்ய போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் தொழிலை உடனே எடுத்து செய்யுங்க. நீங்கள் முழு மூச்சோட முழு கவனத்தோட உங்களோட நேரடி பார்வையில், முக்கியமாக சொல்கிறேன், முதலீடு யார் செய்கிறீங்களோ அது ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, ஐநூறுரூவா நான் சொன்ன ஐநூறுரூவாயாக இருந்தாலும் சரி, ஐம்பதாயிரமாக இருந்தாலும் சரி, அஞ்சு லட்சமாக இருந்தாலும் சரி, அஞ்சு கோடியாக இருந்தாலும் சரி, நீங்கள் பண்ணுற முதலீட்டை அது வந்து ஒரு லெவல் வர வரைக்கும், அதாவது உங்களுக்கு தெரியும் நான் இல்லைனாலும் இந்த தொழில் நடக்கும் அப்படின்னு உங்கள் மனசுக்கு உறுதியாக தெரிகிற வரைக்கும் அந்த தொழில் உங்களோட நேர்பார்வையில் நடக்கணும். அப்படி உங்களோட நேர்பார்வையில் அந்த தொழில் நடந்துச்சுன்னா அதில் நட்டம் வர ரொம்ப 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 வாய்ப்புகள் கம்மி. நீங்கள் ஆரம்பிக்கிற தொழிலை வந்து எனக்கு ஒரு புகைப்படமாக எடுத்து அனுப்புங்க. அது எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். வருங்காலத்தில் யாராவது ஒருத்தர், நான் ஒரு இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு மெஷின் வேணும், அதுக்கு வந்து நான் எங்கே போய் வாங்கணும், என்ன ஏது அப்படின்னா எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்க கூட நாங்கள் தயாராக இருக்கோம். ஏன்னா நான் வந்து ஒரு நிறுவனத்தில், மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தில் நான் வந்து லேஅவுட் போடுறதுலேருந்து ப்ரொடக்டிவிட்டி எடுக்கிற வரைக்கும் நான் வந்து வேலை செஞ்சுருக்கேன். அதனால் எனக்கு வந்து ஒரு எந்திரம், ஒரு நிறுவனத்தை எப்படி நடத்துறது அப்படிங்கிறது எனக்கு முழுக்க முழுக்க தெரியும். அதனால் நீங்கள் கவலையே போடாதீங்க. ஒரு எப்பயாவது ஒரு காலகட்டத்தில் நல்லா வளர்ந்து நீங்கள் வந்து ஒரு அம் அஞ்சு லட்ச ரூபாவில் ஒரு பிஸ்னஸோ இல்லை ஐம்பது லட்ச ரூபாவில் ஒரு பிஸ்னஸோ பண்ணுறீங்கன்னா கூட அப்போவும் உங்கள் கூட நின்று நான் உங்களுக்கு அந்த பிஸ்னஸுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை பண்ணுவேன். அதனால் கவலைப்படாமல் ஐநூறுரூவாலேருந்து ஆரம்பிங்க. நிச்சயம் ஒரு நாள் நீங்கள் ஒரு மிகப்பெரிய முதலாளியாக வருவீங்க. உங்களால் பத்து பேர் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை உருவாகும். எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னாக்கா, நான் படித்ததுக்கு வேலை கிடைக்கணும், நான் ஆசைப்படுற வேலை கிடைக்கணும் அப்படின்றத யோசிக்கிறோமோ ஒழிய, ஏன் நம்மளாக வந்து வா ஒரு வேலையை உருவாக்கிக்க கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறதே கிடையாது. நாம் ஒரு பாதையை உருவாக்கும் போது சில கஷ்டங்கள் வரும், சில தடைகள் வரும். எதுவாக இருந்தாலும் அந்த தடையை உடைச்சி நம்ம போயிட்டோம்னா நம்ம வந்து வேறு லெவலில் வளர்ந்துட முடியும். மொதல் படி தான் பத்தடி இருக்கும், அடுத்தபடி அஞ்சடி தான் இருக்கும், அடுத்தபடி ரெண்டு அடி தான் இருக்கும். நீங்கள் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நேரடியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் கவலையே படாதீங்க. நீங்கள் எல்லாருமே ஒரு காலத்தில் யார் யாரெல்லாம் உழைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க உழைக்கிறவங்க கண்டிப்பாக முதலாளியாக தான் வருவீங்க. அது உங்களோட நேர்பார்வையில் உழைக்கும் போது நிச்சயமாக நீங்கள் வந்து முதலாளியாக வர முடியும். அதனால் நீங்கள் வந்து யோசிக்கவே வேண்டாம். முதலீடு போட்டு எப்போ வந்து அது நீங்கள் இல்லாமல் அந்த நிறுவனம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வருதோ அது வரைக்கும் அதை உங்கள் நேர்பார்வையில் நீங்கள் கொண்டு போனீங்கன்னா அந்த நிறுவனம் அந்த தொழில் எந்த காலத்திலும் நஷ்டமாகாது. அதனால் நீங்கள் போடக்கூடிய முதலீடு ரொம்ப கம்மி. ஐநூறுரூவாவில் துவங்க போகிறீங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த தொழில் ஃபெயிலியர் ஆகிடுச்சு, ஆகாது. ஒருவேளை ஆயிடுச்சுன்னா நீங்கள் இன்னொரு ஐநூறுரூவா போட்டு இன்னொரு தொழிலை கூட முயற்சி பண்ணலாம். அதுக்காக தான் நான் கொடுத்துருக்கிற முதல்ல கொடுக்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாவில் பிஸ்னஸ்ஸு. அதனால் கவலையே படாதீங்க, நிச்சயம் நீங்களும் முதலாளி ஆகலாம். நன்றி, வணக்கம். அன்புடன் ஆசா திருமலை.